ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கனாமிக்லேருந்து சரக்கு மற்றும் சேவை வரிகள், அதாவது ஜிஎஸ்டிலேருந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நம்ம தமிழ் மட்டும் கிடையாது, ஜிஎஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து ப்ரீவியஸ் கொஷின் ஆன்சர்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணுறோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் கரெக்டாக ரிவிஷனுக்கு இந்த previous question and answers use பண்ணிக்கோங்க. தமிழும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லியுமே ஐம்பது வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? நிறைய பேர் வந்து பிடிஎஃப் நோட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். என்னென்ன நோட்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் நானூறுரூவாய்க்கு வந்து Tamil G S, current affairs, previous question and answers எல்லாமே சேர்த்து பிடிஎஃப் நோட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? இது லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் சேவை மற்றும் சரக்கு வசூலில் வரி வசூலில் குறைந்து வரும் போக்கு காணப்படும் மாநிலங்கள் யாவை? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபதாம் ஆண்டின் சேவை மற்றும் சரக்கு வரி வசூலில் குறைந்து வரும் போக்கு காணப்படும் மாநிலங்கள் வந்து எவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யா எது எதுப்பா? மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு. ஆப்ஷன் டி தான் வந்து சரி. ஜிஎஸ்டி வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ப்பா. எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் ஐந்தாண்டு திட்டங்கள், நிதி ஆயோக், நிதி ஆணையம், நிதி ஆயோக், ஃபினான்ஸ் கமிஷன்லேருந்து கேட்பாங்க, திட்டக்குழுவிலேருந்து கேட்பாங்க, சரிங்களா? சேம் அதே மாதிரி ஜிஎஸ்டிலேருந்து ஒரு கொஷின்ஸ் கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள். மத்திய அரசின் நேரடி வருவாயினத்தில் தொடர்பு இல்லாதது எது? மத்திய அரசின் நேரடி வருவாயினத்தில் வந்து தொடர்பு இல்லாத எதுன்னு கேட்டிருக்காங்க. எது எது வரும் அதில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரி வரும், சொத்து மற்றும் மூலதன வரி இருக்குது, பண்டக மற்றும் பணி வரி இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த கமாடிட்டிஸ் எல்லாம் வரும்ல, அதெல்லாம் வந்துடும். பங்க சரி பங்காதாய மற்றும் லாப வரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசின் வரியில் வராது, சரிங்களா? ஸோ இப்போ எது எது வரும்னு கேட்கலாம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. எது வராதுன்னு கேட்டாலும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க. இந்தியாவில் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் டேஷ் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பண்டகன் மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ எந்த வருஷம் கேட்பாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழு. எந்த மாதம்? ஜூலை, சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. பண்டகல் மற்றும் சேவை வரி வந்து எப்போ வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது? ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. பின் வருவனவற்றுள் எது இந்திய மாநிலங்களுக்கான வரி வருவாய்? எது வந்து இந்திய மாநிலங்களுக்கான வரி வருவாய்ன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதுப்பா? ஆன்சர் நில வருவாய், நில வருவாய், சரிங்களா? ஆப்ஷன் டி தான் வந்து சரி.
அடுத்த கேள்வி பாருங்க. கீழ்கண்டவற்றுள் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி என்பதன் பொருள் என்ன? பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக வரியின் தொகுப்பாகும். பொருட்கள் மற்றும் சேவை வரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக வரி, இன்டைரக்ட் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, மறைமுக வரி. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஒரே மாதிரியான தனி வரியாகும். ஒரே மாதிரியான தனி வரி, இதுவும் சரிதான். சரி, இது சரி, இதுவும் சரிதான். மத்திய அரசால் மட்டுமே விதிக்கப்படுவதாகும். இது வந்து மத்திய அரசால் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிடையாதுல்ல, ஸ்டேட் சென்ட்ரல் ரெண்டுமே வரும். கரெக்டாக. அடுத்து நாலாவது, நுகர்வு இறுதி புள்ளியில் செலுத்துவதாகும். ஸோ இதுவும் சரிதான். சரிங்களா? ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு நான்கும் சரி, ஆப்ஷன் டி. எது எது வரும் பொருட்கள் மற்றும் சேவை வரியில் இது வந்து மறைமுக வரி, ஒரே மாதிரியான தனி வரியாக இருக்கும். இது வந்து மத்திய மாநில அரசு ரெண்டு அரசுகளுமே விதிக்கப்படும் வரி. அடுத்து வந்து நுகர்வு இறுதி புள்ளியில் செலுத்துவதாகும். ஸோ ஒவ்வொரு வரி அப்படின்னா அதோட மீனிங் என்ன எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆண்டில் அனைத்து வரி வருவாயும் மையம் மற்றும் மாநிலங்களுக்கிடையே பகிரக்கூடியதாகி விட்டது. எந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அனைத்து வருவாயும் வருவாய் மையமும் மற்றும் மாநிலங்களுக்கிடையே பகிரக்கூடியதாகி விட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரம். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்க, பொறுத்துக. பிஏடின்னா என்னப்பா? பிஏடி அடித்தள விளைவில்லாத பல்முனை வரியாகும். சரிங்களா? விஏடின்னு என்ன? அடித்தள விளைவில்லாத பல்முனை வரியாகும். ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டின்னு என்னப்பா? அடித்தள விளைவில்லாத ஒரு முனை வரியாகும். ஒரு முனை வரி. சரிங்களா? அடித்தள விளைவில்லாத ஒரு முனை வரியாகும். விற்பனை வரி, விற்பனை வரி அப்படின்னா அடித்தள விலை உள்ள பல்முனை வரியாகும். அடித்தள விலை உள்ள பல்முனை வரியாகும். சிஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டினா மாநிலத்துக்குள்ளேயே நடைபெறுகிற விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படும். மத்திய அரசால் வசூலிக்கப்படும், மாநிலத்துக்குள்ளேயே வர்றது வந்து சிஜிஎஸ்டி. அதே வந்து பாருங்கள், ஐஜிஎஸ்டி அப்படின்னா என்ன அப்படின்னா மாநில அரசுகளுக்கு இடையே இடையான விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படும். ஸோ எல்லாமே மத்திய அரசால் தான் வசூலிக்கப்படும். மாநில அரசுகளுக்கு இடையே, இது வந்து மாநிலத்துக்குள்ளேயே. சரிங்களா? அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆன்சர் என்னப்பா? மூணு ரெண்டு ஒன்று அஞ்சு நாலு. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி. இந்த மாதிரி எந்தெந்த ஜிஎஸ்டி என்ன அப்படின்னு கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, மத்திய மாநில அரசுகளால் வசூலிக்கப்படும் வரிகளில் சிலருகே கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ எது எதுப்பா வரும்? சுங்க வரி வரும், விவசாய நிலத்தின் மதிப்பு வரி இல்லை, கலால் வரி இருக்குது, விவசாய நிலத்தின் சொத்து மீதான வரி. ஸோ இது வராது. சரிங்களா? மத்திய மாநில அரசுகளால் வசூலிக்கப்படும் வரிகளை என்னென்ன? சுங்க வரி மற்றும் கலால் வரி. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மூணு மட்டும்தான் சரி. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்த கேள்வி, மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு செல்லும்? மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூ லாட்டரி சீட்டு மூலயமா வர வருவாய் வரி வருவாய் வந்து யாருக்கு செல்லும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றிய அரசு, ஆப்ஷன் ஏ ஒன்றிய அரசுக்கு செல்லும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி டேஷில் அமல் அமல்படுத்தப்பட்டது. எப்போ அமல்படுத்தப்பட்டதுப்பா? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில். சரிங்களா? ஆப்ஷன் பி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி வந்து அமல்படுத்தப்பட்டது. ஸோ இந்த வருஷம், ஆண்டு, நாள் எல்லாமே முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, மாநிலங்களுக்கு இடையேயான பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டியில் ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? மாநிலங்களுக்கு இடையேயான பண்டங்கள் மற்றும் சேவை வரியிலான மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டி, இப்போ பார்த்தல சிஜிஎஸ்டி ஐஜிஎஸ்டி, அதில் வந்து ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபுல் எக்ஸ்பேன்ஷன் கூட கேட்கலாம், இல்லைன்னா ஒவ்வொரு எழுத்துக்குண்டான எக்ஸ்பேன்ஷன் கேட்கலாம். ஸோ ஐனா என்னப்பா? ஐ அப்படின்னா இன்டகிரேட்டட், ஆப்ஷன் சி இன்டகிரேட்டட்னு சொல்லுவோம். சரிங்களா? Integrated goods and service tax. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இந்தியாவின் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யார்? இந்தியாவின் சரக்கு மற்றும் சேவை வரியின் தலைவர் வந்து யார் அப்படின்னா வரி சபையின் தலைவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதி அமைச்சர் தான். ஆப்ஷன் டி ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரியோட சபையின் தலைவர். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, வரி சாரா வருவாயின் ஆதாரங்கள் ஆவன எது எது? வரி சாரா வருவாயின் ஆதாரங்கள் வந்து எது எதுன்னு கேட்டிருக்காங்கப்பா. எது எது? பொதுத்துறையின் நிறுவனங்களின் வரி வருவாய்கள், மரண தீர்வை. ஸோ வரி சாரா தான் கேட்டிருக்காங்க. ஸோ எது வரி சாரான்னு பாட்டுக்க, மரண தீர்வே வராது. அடுத்து வந்து விற்பனை வரி இருக்குது, செஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரியில் வர்றது. சரிங்களா? ஸோ வரி சாரா தான் கேட்டிருக்காங்க. பொதுத்துறை நிறுவனங்களின் வருவாய்கள், மரண தீர்வு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரி சாரால வரும். ஆப்ஷன் சி ஒன்றும் ரெண்டும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. கொஷின் கரெக்டாக படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், கீழ்கண்ட வரி நேரடி வரி அல்ல. ஸோ கீழே வந்து ஒரு மூணு வரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நேரடி வரி அல்ல எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எது வந்து நேரடி வரி அல்ல? ஒன்று தான், சரக்கு மற்றும் சேவை வந்து நேரடி வரி அல்ல. ஸோ அப்போ இது என்னப்பா? இது வந்து மறைமுக வரி, இன்டைரக்ட் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கரெக்டாக இன்டைரக்ட் நோட் பண்ணிக்கோங்க, மறைமுக வரி. சரிங்களா? மற்ற இதெல்லாம் நேரடி வரி, சொத்து வரி, இதெல்லாம் கொடை வரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நேரடி வரியில் வரும். Answer option A.
அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், ஜிஎஸ்டி கவுன்சில் பற்றிய பின்வரும் அறிக்கைகளில் எது உண்மை? எது உண்மை படிக்கலாமா? ஜிஎஸ்டி கவுன்சில் பற்றின பின்வரும் அறிக்கையில் எது உண்மைன்னு கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் உறுப்பினர்கள் தங்கள் தங்களில் ஒருவரை கவுன்சிலின் துணைத் தலைவராக தேர்வு செய்கிறார்கள். ஜிஎஸ்டி கவுன்சிலில் வந்து உறுப்பினர்கள் தங்களில் ஒருவரை வந்து கவுன்சிலின் துணைத் தலைவராக தேர்வு செய்கிறார்கள். சரிதானே? சரிதான். அடுத்தது, ஜிஎஸ்டி கவுன்சிலின் ஒவ்வொரு முடிவும் கலந்து கொள்ளும் மற்றும் வாக்களிக்கும் உறுப்பினர்களின் வாக்குகளில் மூன்றில் இரண்டு பங்கிற்கு குறையாத கூட்டத்தால் எடுக்கப்படும். ஸோ ரொம்ப முக்கியம். இப்போ ஒவ்வொரு கூட்டம் எடுக்கிறாங்க, ஒவ்வொரு கூட்டம் நடக்கும்போது எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பாலிட்டியில் நிறையா படிச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து இரண்டு மூன்றில் இரண்டு பங்கு அப்படிங்கிறாங்க. மூன்றில் இரண்டு பங்காக வரும்? இல்லை இல்லை. ஸோ தெரிஞ்சவங்க யாரையாவது சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்தது வந்து பாருங்க, ஜிஎஸ்டி கவுன்சிலின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை பாதி பேர் அதன் கூட்டத்தில் குறைந்த எண்ணிக்கையிலான நபரே பங்கு பெறுவர். சரிதானப்பா? இது சரிதான். ஸோ அப்போ ஆன்சர்ப்பா ஒன்று மூணு, ஆப்ஷன் சி ஒன்று மூணு மட்டும்தான் வந்து அறிக்கையில் சரியாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமல்படுத்திய முதல் நாடு இல்லைனா நாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்கப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வருஷம் நோட் பண்ணிக்கோங்க. ஆண்டில் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமல்படுத்திய முதல் நாடு வந்து எதுப்பா? பிரான்ஸ். ஆப்ஷன் டூ பிரான்ஸ். சரிங்களா? எங்கே இருக்குது? ஆப்ஷன் சிப்பா, ரெண்டு மட்டும் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், சரியான விடையினை தேர்வு செய்க. அரசாங்கத்தின் வரு வரு வருவாயின் ஆதாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து சரியானது மட்டும் கேட்டிருக்காங்க. எது வரும்? வரி வருவாய் இருக்குது. அடுத்து வந்து வரி இல்லா வருவாயும் இருக்குது. அடுத்து பொதுத்துறை நிறுவனங்களின் உபரி இதுவும் வரும். சரிங்களா? ஸோ அரசாங்கத்தின் வருவாயின் ஆதாரங்கள் வந்து எது எது? வரி வருவாய், வரி இல்லா வருவாய், பொதுத்துறை நிறுவனங்களின் உபரி எல்லாமே வரும். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் வந்து சரி. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள், இந்தியாவில் ஜிஎஸ்டி எப்போ வந்து முதன் முதலில் நடைமுறைக்கு வந்தது? ஸோ பாருங்கள், ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து தேர்ட் டைம் ரிப்பீட் ஆகுதுப்பா. தேர்ட் டைம் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்டி வந்து எப்போ அமல்படுத்தப்பட்டது? ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள், இந்திய அரசின் வருமான வரி கொள்கையானது இதன் அடிப்படையில் அமைந்துள்ளது. எதோட அடிப்படையில் அமைந்துள்ளதுப்பா? செலுத்தும் திறன், வரி தாங்கும் திறன், சமத்துவ விதி. எதோட அடிப்படையில் அமைந்துள்ளது அப்படின்னா ஒன்று மட்டும்தான். அதாவது வந்து செலுத்தும் திறன் அடிப்படையில் மட்டும்தான் அமைந்துள்ளது, மற்ற ரெண்டும் வந்து வராது. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மட்டும். அடுத்த கேள்வி, சரக்கு மற்றும் சேவை வரி என்பது ஒரு என்னது? சரக்கு மற்றும் சேவை வரி என்பது டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட், சமச்சீர், இல்லைன்னா வந்து குறை விகித வரி. ஸோ எதுப்பா? மறைமுக வரி. ஜிஎஸ்டிங்கிறது வந்து என்ன? மறைமுக வரி.
அடுத்த கொஷின், கீழ்வருவனவற்றுள் எது மத்திய பட்டியலில் இடம்பெறவில்லை? கீழ்வருவனுள் வந்து எது வந்து மத்திய பட்டியலில் இடம்பெறவில்லை? முதல்ல எது எது இடம் பெற்றுள்ளதுன்னு பார்க்கலாம். மகராட்சி மாநகராட்சி வரி இருக்குது, விவசாய வருமானம் தவிர மற்ற வருமான வரி இருக்குது. சரிங்களா? மூலதன வரி இல்லை, சுங்க வரி இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ எது எது மத்திய பட்டியலில் வரும்? மாநகராட்சி வரி, விவசாய வருமானம் தவிர மற்ற வருமான வரியெல்லாம் வந்துடும். சுங்க வரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மத்திய பட்டியலில் இருக்குது. இல்லாத எது அப்படின்னா மூலதன வரி வந்து அதில் இல்லை. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், சரக்கு மற்றும் சேவை வரி டேஸ் இலக்கை அடிப்படையாக கொண்டது. சரக்கு மற்றும் ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா எதை வந்து எந்த இலக்கை வந்து அடிப்படையாக கொண்டது அப்படின்னா பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வு. ஆப்ஷன் ஏ, பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வு இலக்கை அடிப்படையாக கொண்டது. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி. தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி வந்து நேர்முக வரி. ஆப்ஷன் சி, நேர்முக வரி. அடுத்த கொஷின் வந்து பாருங்க, எந்த ஒரு வரி நேரடி வரிக்கு தொடர்பில்லாதது? கீழே வந்து நாலு வரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எது வந்து நேரடி வரிக்கு தொடர்பில்லாததுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது வந்து நேரடி வரின்னு இதில் பாருங்கள். நன்கொடை வரி வந்து நேரடி வரி தான், சொத்து வரியும் வந்து நேரடி வரி தான், வருமான வரியும் வந்து நேரடி வரி தான். சரிங்களா? ஸோ அப்போ எது சுங்க வரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக வரி, இன்டைரக்ட் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். கரெக்டாக? ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்ரி சீட்டுகள். ஸோ இது வந்து செகண்ட் டைம் பா பார்க்குறோம்னு நினைக்கிறேன். லாட்ரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு செல்லும்? மத்திய அல்லது மாநில அரசால் வந்து அமைக்கப்படும் இந்த லாட்ரி சீட்டில் வர வரிகள்லாம் வந்து அதில் வர வரி வருவாய் வந்து யாருக்கு போகும் அப்படின்னா ஒன்றிய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் போகும். சரிங்களா? ஒன்றிய அரசுக்கு. அடுத்த கேள்வி, சொத்துகளுக்கான வரி இந்தியாவில் யாரால் வசூலிக்கப்படுகிறது? சொத்துகளுக்கான வரி வந்து இந்தியாவில் வந்து யாரால் வ வசூலிக்கப்படுகிறது? மைய அரசு, மாநில அரசு, மைய மற்றும் மாநில அரசு, உள்ளாட்சி அரசு. ஆன்சர் லோக்கல் கவர்மெண்ட். சரிங்களா? அதாவது வந்து உள்ளாட்சி அரசு. ஆப்ஷன் டி தான் வந்து சரி. அடுத்த கேள்வி, அடுக்கு வரி விளைவு என்பது? அடுக்கு வரி விளைவு என்பது வரி மீதான வரி. ஆப்ஷன் பி, வரி மீதான வரி தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அடுக்கு வரி விளைவுன்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யார்? இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரியின் சபையின் தலைவர் வந்து நம்ம பார்த்தோம்ல, யூனியன் நிதி அமைச்சர், யூனியன் நிதி அமைச்சர் ஆவார். அடுத்த கொஸ்டின், கீழே காணப்படும் இனங்களில் மாநில அரசின் வரி வருவாய் மூலம் இல்லாதது எது? கீழே காணப்படும் இனங்களில் மாநில அரசின் வரி வருவாயின் மூலம் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. எது எது இருக்கு? நில வருவாய் இருக்கு, மோட்டார் வாகன வரி வரியும் இருக்கு, பொழுதுபோக்கு வரியும் வரும். சரிங்களா? ஸோ எது வராது? ஆப்ஷன் டி, வணிக நிறுவன வரி வந்து இதில் வராது. சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான்ப்பா சரி. நோட் பண்ணிக்க, எது எது வரும் எது வராதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து மாற்றி மாற்றி கூட கேட்கலாம். சரிங்களா?
அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் மாறுபட்ட வரி என்பது எது? கீழ்கண்டவற்றில் மாறுபட்ட வரி எதுப்பா? செல்வ வரி இருக்குது, வருமான வரி இருக்குது, நிறுவன வரி இருக்குது, முத்திரைத்தாள் வரி கிடையாது. சரிங்களா? முத்திரைத்தாள் வரி இல்லை. Answer option D. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வரப்பட்ட புதிய வரி எது? ஸோ எப்படி வேணால் கொஷின் கேட்கலாம் ஜிஎஸ்டிக்கு. சரிங்களா? இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிக்கு மாற்றாக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து வரப்பட்ட புதிய வரி வந்து எது? ஜிஎஸ்டி தான். சரக்கு மற்றும் சேவை வரி. ரெண்டாயிரத்தி பதினேழுனால என்ன? ஜிஎஸ்டி தான். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அது மறைமுக வரின்னே மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்த கேள்வி, சரியான விடையை தேர்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலில் சரக்கு மற்றும் சேவை வரியை நடைமுறைப்படுத்திய நாடு எது? ஸோ அதாவது வந்து ஜிஎஸ்டி வந்து முத முதல்ல வந்து எந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டது? France. Option B France. இது வந்து செகண்ட் டைம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முத முதல்ல ஜிஎஸ்டி வந்து நடைமுறைப்படுத்துச்சு ஒரு நாட்டில். எந்த நாடு அப்படின்னா பிரான்ஸ். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அடுத்த கொஷின், ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள் எத்தனை? ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள் எத்தனை? எத்தனைப்பா? மூணு. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, மூணு. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியின் நன்மைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எது நன்மைகள் பாருங்க. சாரி ஆ பாருங்க, இதெல்லாம் அடுக்கு வரி விளைவுகளை நீக்குகிறது. அடுக்கு வரி விளைவுகளை வந்து நீக்குது, சரிதான். பொருள்கள் மற்றும் பணிகளுக்கு ஒரே மாதிரியான வரி, மறைமுக வரி, ஒரே மாதிரியான வரி, இதெல்லாமே சரிதான். மத்திய மாநிலங்கள் இணைந்து வரி முடிவுகளை எடுக்கிறது. ஜிஎஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மாநிலங்கள் இணைந்து வரி முடிவுகளை எடுக்கும். சரிங்களா? ஸோ இதுவுமே சரிதான். ஆன்சர் என்ன? அனைத்தும் சரி பட்டி, அனைத்தும் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, வரி வருமானங்களில் அடங்குவன எது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது எது வரும்? வருவாய் செலவுகள் மீது போடப்படும் வரி, சொத்துக்கள் மீது போடப்படும் வரி, பொருள்கள் மீது போடப்படும் வரி, பங்குகள் மற்றும் வட்டிகளின் ரசீது. ஸோ இது வராது. சரிங்களா? வரி வருமானங்கள் எது எது வரும்? வருவாய் செலவுகள் மீது போடப்படும் வரி, சொத்துக்கள் மீது போடப்படும் வரி, பொருள்கள் மீது போடப்படும் வரி. ஆன்சர் ஆப்ஷன் பி பா, ஒன்று ரெண்டு மூணு. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, விவாட் சே விஸ்வாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? வி விவாட் சே விஸ்வாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? டைரக்ட் வரி, direct tax, indirect tax, both. எதுப்பா வரும்? நேரடி வரி. ஆப்ஷன் ஏ நேரடி வரி.
அடுத்த கொஷின் வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்கள் மூலங்களை இறங்கு வரிசையில் எழுதுக. ஸோ இறங்கு வரிசையில் கேட்டிருக்காங்கப்பா. ஸோ பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கான கொஷின் தான். ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தொன்னாம் ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்களை வந்து இறங்கு வரிசையில் எழுதுக. சரிங்களா? இறங்கு வரிசையில் சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம் ஆன்சர் நீங்களே. அடுத்த கொஷின் வந்து பாருங்க. பின்வரும் வரிகளில் எது மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது? பின்வரும் வரிகளில் எது மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது? விற்பனை வரி இல்லை, முத்திரை வரி இருக்குது, மருத்துவ மற்றும் கழிப்பறை பொருட்கள் மீதான கலால் வரி இது இருக்குது, இறக்குமதி உள்ள வரி இது இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ எதுப்பா வருது? ரெண்டு மூணு மட்டும் வருது இங்கே. ஆப்ஷன் டிப்பா. ரெண்டு மூணு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள். ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் என்பது எத்தனை பணம்? ஆல்ரெடி பார்த்துட்டோம், மூன்று வகைப்படும். அது வந்து செகண்ட் டைம் ரிப்பீட் ஆகுது. சரிங்களா? மூன்று வகைப்படும். ஸோ என்னென்ன வகைகள், ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிடிஎஃப் நோட்ஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிஎஃப் நோட்ஸ் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கேன். வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்ல வந்து எல்லா டாப்பிக்கோட one liner question and answers, box questions, previous question and answers எல்லாமே சேர்த்து கொடுக்குறோம் வித் தமிழோட. சரிங்களா? தமிழ் ஜிஎஸ் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே ஃபுல் சிலபஸ் வைஸ் நோட்ஸுமே சேர்த்து வெறும் நானூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஃபைனல் ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அடுத்த கேள்வி, இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் டேஷ் நடைமுறைக்கு வந்தது. எப்போ? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ப்பா. நாலு டைம் ரிப்பீட் ஆயிடுச்சு, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் மத்திய அரசின் பண பங்களிப்பு அளிக்காத வளங்கள் எது? கீழ்கண்டவற்றில் மத்திய அரசின் பண பங்களிப்பு அளிக்காத வளங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தலைக்கட்டு வரி, ஆப்ஷன் ஏ தலைக்கட்டு வரின்னு சொல்லுவாங்க, கேபிட்டேஷன் டேக்ஸ். சரிங்களா? அயல்நாட்டு கடன்கள் இருக்குது, மாநகர வரி இருக்குது, வருமான வரியும் இதில் வரும். சரிங்களா? அடுத்த கேள்வி, டேஸ் குழு ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. எந்த குழு வந்து ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது? கேல்கர் பணிக்குழு. கேல்கர் பணிக்குழு. அடுத்த கேள்வி, எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமல்படுத்தப்பட்டது? சரக்கு மற்றும் சேவை வரி, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி எல்லாமே ஜிஎஸ்டி தான்ப்பா. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, மத்திய அரசின் வரி வருவாய் இதில் அடங்கும். மத்திய அரசின் வரி வருவாய் வந்து இதில் அடங்கும். ஸோ எது இதில் பார்த்து சொல்லுங்க. தனிநபர் வருமான வரி வரும், நிறுவனங்களின் வருவாய் மீதான வரிகளும் இருக்கு, சரக்கு வரிகள் அல்லது பொருட்கள் மற்றும் சேவை வரிகள் மீதான வரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசின் வரி வருவாயில் வரும். சரிங்களா? ஆன்சர் அனைத்தும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் டிப்பா, அனைத்துமே சரி. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம்பெறவில்லை? ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம்பெறவில்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது எது வரும்பா? பொது மற்றும் தனியார் துறை நிறுவன வரி வரும், பணம் மற்றும் நாணயம் இருக்குது, பொது கடனும் இருக்குது. மூலதன வரி இதில் வராது. சரியா? ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம்பெறாத இது மூலதன வரி தான். ஸோ எது எது வரும்? பொது மற்றும் தனியார் துறை நிறுவன வரி இருக்குது, பணம் மற்றும் நாணயம், பொது கடன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசின் பட்டியலில் இருக்கும். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக. மறைமுக வரி, மறைமுக வரி இதில் எதுப்பா? சுங்க வரி. அரசு பத்திரங்கள் மற்றும் ஆவணங்கள், அரசு பத்திரங்கள் மற்றும் ஆவணங்கள் வந்து உள்நாட்டு பொதுக்கடன். நேர்முக வரி, நேர்முக வரி இது நெகிழும் தன்மை விதி. கூட்டமைப்பு நிதிங்கிறது வந்து பொறுப்பேற்பு. சரிங்களா? மறைமுக வரிங்கிறது வந்து என்ன இதுலன்னா சுங்க வரி. அரசு பத்திரங்கள் மற்றும் ஆவணங்கள் வந்து உள்நாட்டு பொதுக்கடன் வரும். நேர்முக வரி வந்து பார்த்தீங்கன்னா நெகிழும் தன்மை விதி. கூட்டமைப்பு நிதிங்கிறது வந்து பொறுப்பேற்பு. ஆன்சர் என்ன வரும்? மூணு நாலு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் சி தான் வந்து சரி. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. பின் வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை? கொஷின் கரெக்டாக நோட் பண்ணுங்க. இயல்பு இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ எது வரும்? தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்களின் மீது வரி கிடையாது அப்படிங்கிறாங்க. மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படியே. சரிங்களா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வரி இருக்கும். கரெக்டாக? அடுத்த கொஷின் வந்து பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு எது? பிரான்ஸ்பா. ஜிஎஸ்டினாலே என்ன? பிரான்ஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்கனாலே என்ன? பிரான்ஸ். இது வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ஃபோர்த் டைம் ரிப்பீட் ஆகிருக்கு. கரெக்டாக? ஃபோர்த் டைம் ரிப்பீட் ஆயிருக்கு இந்த கொஷினை பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின், மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன? மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய பெயர் வந்து என்ன அப்படின்னா பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி, கூட்ஸ் அண்ட் டேக்ஸ் என்ன சொல்லுவோம், service tax, G S T goods and service tax. அடுத்த கொஷின், இந்தியாவில் உள்ள வரிகள், இந்தியாவில் உள்ள வரிகள் என்னென்னப்பா இருக்குது? நேர்முக வரிகள் இருக்குது, மறைமுக வரிகளும் இருக்குது. கரெக்டாக? போத் ஏ அண்ட் பி, நேர்முக வரிகள் மற்றும் மறைமுக வரிகள். அடுத்த கொஷின் வந்து பாருங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய இந்திய பாராளுமன்றத்தில் எந்த எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது, அமல்படுத்தப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு வரும். கரெக்டாக? ஒன்று ஜூலை. அதே வந்து இந்திய பாராளுமன்றத்தில் வந்து எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு. சரிங்களா? இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு.
அடுத்த கொஷின் வந்து பாருங்கள். தவறான இணையை கண்டுபிடி. தவறான இணையை கண்டுபிடி. சொல்லுங்கள். வேளாண் வருமான வரி வந்து மாநிலம், வேளாண் வருமான வரி வந்து மாநிலம் சரிதான். நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி அதுவும் மாநில அரசு தான். கரெக்டாக? நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி வந்து மாநில அரசு. மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி, மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி வந்து ஒன்றிய அரசுங்கிறாங்க. ஒன்றிய அரசாக வரும் கிடையாது. நில வருவாய்ங்கிறது ஒன்றிய அரசுங்கிறாங்க. ஸோ இதுவுமே தவறு தான். சரிங்களா? நில வருவாய்ங்கிறது ஒன்றிய அரசு வருமா? இல்லை. ஸோ அப்போ வந்து மூணு நாலு ரெண்டுமே தவறு தான். ஆப்ஷன் சிப்பா. எது வந்து தவறான இணைன்னு தான் கேட்டிருக்காங்க. கொஷின் கரெக்டாக பாருங்கள். சரியானது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வரும். தவறான இணைன்னு கேட்கும்போது மூணு நான்கு மட்டும்தான் தவறாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மூன்று நான்கும் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்க. ஒரே வரி ஒரே சந்தை ஒரே நாடு என்ற பொன்மொழி எதனுடன் தொடர்புடையது? ஒரே வரி ஒரே சந்தை ஒரே நாடு என்ற பொன்மொழி எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் சரக்கு மற்றும் சேவை வரி, goods and service tax, G S T. Note பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்டியோட ஃபுல் ஃபார்ம் கேட்கலாம். அடுத்த கேள்வி வந்து பாருங்க. ஜிஎஸ்டி பற்றிய கீழ்கண்ட தகவல்களில் கருத்தில் கொள்க. ஸோ எது வந்து சரியானதுன்னு கேட்டிருக்காங்கப்பா. பாருங்க. விற்பனை முனையில் மத்திய மாநில அரசுகள் வசூல் செய்வது. விற்பனை முனையில் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து வசூல் செய்வது சரிதான். மத்திய மாநில ஜிஎஸ்டி உற்பத்தி முறையில் விதிக்கப்படுகிறது, இதுவும் சரிதான். சரிங்களா? மத்திய மாநில ஜிஎஸ்டி உற்பத்தி முறையில் விதிக்கப்படுவது, இதுவும் சரிதான். சரிங்களா? ஜிஎஸ்டி மூலமாக தான் வந்து ஃபுல்லாமே வருது. கரெக்டாக? ஆன்சர் ஆப்ஷன் சி, போத் ஒன்று ரெண்டுமே சரி. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. கூற்றுக. கூற்று, ஜிஎஸ்டி என்பது முழு நாட்டிற்கும் உண்டான ஒரு மறைமுக வரி. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு நாட்டிற்கும் உண்டான ஒரு மறைமுக வரி. சரிதானே? மறை இன்டைரக்ட் டேக்ஸ் தானே, சரிதான். காரணம், ஜிஎஸ்டி என்பது தனி நபரிடமும் இந்தியா இந்து பிரிக்கப்படாத குடும்பத்திலும் மற்றும் நிறை நிறுவனத்தில் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது தனி நபரிடமும் இந்து பிரிக்கப்பட்ட குடும்பத்திலும் மற்றும் நிறுவனத்திலும் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ சரியாப்பா? ஸோ இல்லை, இது வந்து காமனாக ஜிஎஸ்டிங்கிறத வந்து எல்லாத்துக்கிட்டேருந்தே மென்ஷன் பண்ணி நம்ம வாங்குறோம், ஒருத்தர்கிட்ட அப்படின்னு கிடையாது. சரியா? காரணம் வந்து தவறு தான்ப்பா. கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் ஏ காரணம் தவறு. ஜிஎஸ்டிங்கிறது வந்து பொது இதுதான், எல்லாத்துக்குமே வரும். அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றில் எது மறைமுக வரிக்கு உதாரணம் இல்லை? எது வந்து மறைமுக வரி இல்லைங்கிறாங்க. ஸோ மறைமுக வரினா எது எது வரும்? சரக்கு மற்றும் சேவை வரி வரும், சுங்க வரி மறைமுக வரி தான். வருமான வரி வந்து டைரக்ட் டேக்ஸில் தான் வரும். கலால் வரிங்கிறது வந்து மறைமுக வரி. கரெக்டாக? வருமான வரிங்கிறது வந்து டேரெக்டாக நம்ம சேலரிலேருந்து எடுக்கிறது, வருமானத்துலேருந்து. ஸோ இது வந்து டைரக்ட் டேக்ஸில் வரும், இன்டைரக்ட் வராது. கரெக்டாக? அப்போ ஆன்சர் வந்து சி தான் சரி.
லாஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், கூற்று காரணங்கள். ஜிஎஸ்டி என்பது சுதந்திர இந்தியாவின் ஒரு முக்கிய சீர்திருத்தமாகும். இது கூட்டுறவு கூட்டாட்சியின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. ஜிஎஸ்டிங்கிறது சுதந்திர இந்தியாவின் ஒரு முக்கிய சீர்திருத்தமாகும். இது கூட்டுறவு கூட்டாட்சியின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. சரிதானே? கா அடுத்த காரணம் வந்து பாருங்க, இது ஜிஎஸ்டி கவுன்சிலால் நிர்வகிக்கப்படுகிறது. அங்கு மாநிலங்கள் சம பங்குதாரர்களாக உள்ளன. இதுவும் சரிதான். சரிங்களா? கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். ஆப்ஷன் பி தான் வந்து சரி. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஜிஎஸ்டியில் பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அதாவது வந்து ஜிஎஸ்டி வந்து எப்போ அமல்படுத்தப்பட்டது, எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது இந்திய பாராளுமன்றத்தில் அப்படின்னு கேட்கலாம். அது வந்து மார்ச் மந்தில் டூ தௌசண்ட் செவன்டீனில் வரும். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ நெ எப்போ நிறை நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில். சரிங்களா? ஸோ அது ரொம்ப ரிப்பீட்டாக கேட்குறாங்க. இது வந்து மறைமுக வரின்னு நம்ம சொல்லிட்டோம். இது வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே வர்ற வரி. ஜிஎஸ்டிங்கிறது வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே வர வர்ற வரி தான், தனிநபருக்கு மட்டும் கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக வரியெல்லாம் என்னென்ன, நேர்முக சாரி ம நேர்முக வரி இன்டெரக்ட் டேக்ஸ் என்ன, டைரக்ட் டேக்ஸ் எல்லாம் என்னென்ன வரும் நம்ம அதில் பார்த்துட்டோம். அதோட பணிகள் என்னென்ன வரும் அப்படின்னு அதையும் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து எத்தனை ரிப்பீட்டாக வருது நீங்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எத்தனை கொஷின்ஸு. அதே மாதிரி எந்த நாட்டிலேருந்து நம்ம பின்பற்றோம் இந்த ஜிஎஸ்டியை, ஃப்ரான்ஸ்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முத முதல்ல அங்கே தான் ஜிஎஸ்டி வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ இந்த கொஷின்ஸ் மட்டும்தான் ஜிஎஸ்டியை பொறுத்தவரை கேட்குறாங்க. ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு டாபிக் வைஸ் இந்த மாதிரி நம்ம கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் எது எது ரிப்பீட்டாக கேட்குறாங்க நான் அதையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.